உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஆல்மோஸ்ட் நியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டா அதை ஜெயிக்கலாம், எதுலெல்லாம் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற விஷயங்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்த முப்பத்து டிசம்பர் முப்பத்தொன்னு வரைக்கும் என்ன நடக்க போதும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு சூப்பரான விஷயத்தெல்லாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன சூப்பரான விஷயம்? Point number one. Point number one என்ன? என்ன பாயிண்ட் நம்பர் ஒன்? முக்கியமான விஷயமே நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இரண்டாம் இடத்து குரு பகவான் மூன்றாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். விபரீத ராஜயோகத்தை தருகிறார் இந்த குரு பகவான். விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகத்தை குரு பகவான் தரும் பொழுது என்ன ஆகும்னா, எட்டுக்குடையவன் மூன்றில் மறைந்த விபரீத ராஜயோகம் தருவதால் உங்களுக்கு கோல்டு வாங்குற யோகம் அதிகம். இந்த நேரத்துல நீங்க கோல்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தங்க தங்கமா சேரும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஒரு சும்மா விலை வாங்கி தான் பாருங்களேன், ஒரு ஒரு பவுன் வாங்கி பாருங்க. நீங்க வாங்குற ராசியா என்னமோ தெரியல, தொடர்ந்து உங்களுக்கு பிசினஸ் நல்லா போகும், நிறைய காசு வரும், கோல்டு கோல்டா வாங்கிட்டே இருப்பீங்க. உங்க ஒய்ஃப் ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருப்பாங்க, எனக்கு ரெண்டு பவுன் செயின் வேணும், மூணு பவுன் செயின் வேணும் எல்லாம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்க வாங்கி தருவீங்க. ஆனா இதை நீங்க அன்பா பண்ணணும். இதை வந்து ஒரு டார்கெட் மாதிரி வச்சு பண்ணாம நீங்க பாட்டுக்கு பண்ணணும். ஆனா அது பண்ண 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 அது பெருகிட்டே போகும். ஸோ உங்களுக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது கோல்டு, கோல்டு சார்ந்த விஷயங்கள். சில பேர் கோல்டுல ஷேர் மார்க்கெட் பண்றவங்களாம் இந்த நேரத்துல பண்ணலாம். ஷேர் மார்க்கெட் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது போன்றவைகள்லாம் கோல்டுல பண்ணுங்க. அடுத்தது மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் மூன்றிலிருந்து ஐந்தாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதே என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்து ஏழாம் இடம் ஏழுனா என்ன? திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடும். இப்ப இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள எப்படியாவது குரு நல்லா இருக்கும் போதே நண்பர்களே, எல்லாருக்குமே இந்த குரு பலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனாலும் சரி, குழந்தை பிறந்தாலும் சரி, எதா இருந்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, குரு பலம் வந்தாச்சா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதான், குரு பலம் வந்தாச்சா? இந்த குரு பலம் இருந்தாதான் வாழ்க்கையில அடுத்த படிநிலையே நீங்க போக முடியும். அந்த குரு பலம் வந்தாச்சா இல்லையா, அதுதான் முக்கியம். அந்த குரு பலத்தை அடைவதற்கு என்ன வழி? ஒரே வழி என்னவென்றால், உங்களுக்கு ஐந்த ஐந்தாம் இடத்துல ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திருமண யோகத்தை பண்ணிடுங்க. அப்ப குரு பலம் இருக்கும்போதே கையோட பண்ணிடுறது நல்லது. அடுத்ததாக ஏழாம் இடத்தை குரு பார்த்தாச்சு. ஏழு குடையவன் யாரு? செவ்வாய் பகவானையும் குரு பார்த்தாச்சு. இந்த டிசம்பர் மாதம் சும்மா இல்லைங்க. ஏழாம் இடத்துல யார் யார் இருக்கா? சூரியன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார்.
ஒரு ஊரே உட்காந்துருக்கு. ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான், அதே நேரத்துல ஒரு ராசிநாதன் சுக்கிரன், அதே நேரத்துல நான்கு கூடிய சூரிய பகவான், எல்லாருமே இருக்காங்க. அப்ப குரு பகவான் இந்த ஏழை பார்க்கும்போது ஏழு பல்கி பெருகுகிறது. Point number one. ஏழுங்கிறது வெளிநாட்டு பிரவேசம். சில பேருக்கு என்ன ஆகும்னா ஃபாரின் போற எண்ணங்கள் வரும். ஃபாரின் போறது எப்படி, நான் வந்து இதுக்கு போகணும்னு நினைச்சேன் சார், நான் ஃபாரின்ல வந்து கனடா போகணும், ஆப்பிரிக்கா போகணும், அமெரிக்கா போகணும், எந்தெந்த கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த கண்ட்ரிக்கெல்லாம் போறதுக்கான யோகங்கள் கிடைச்சிரும். இந்த நேரத்துல நீங்க விசா மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் கான்ட்ராக்ட் பீரியட் முடியுது, நான் இந்த கண்ட்ரி அப்ளை பண்ணி போலாம்னு நினைக்கிறேன், இந்த நேரத்துல போங்க முடிஞ்சிடும். சோ அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், பதினொன்னாம் இடத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். தொழில இன்வெஸ்ட் பண்ற நேரம் இது. நீங்க பிசினஸை இன்வெஸ்ட் பண்ற நேரம், பிசினஸை டெவலப் பண்ற நேரம். இந்த நேரத்துல நீங்க பிசினஸை டெவலப் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா பண்ணிடுவீங்க. பதினொன்னாம் இடத்து சனி பகவான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா பண்ணிடுவீங்க. அப்போ பதினொன்ன பாருங்க, பதினொன்னாம் இடத்து பதினொன்னு பன்னெண்டு ஒன்ன பாக்குறாரு. பதினொன்னாம் இடத்துக்கு சனி பகவான் பதினொன்னுல இருந்து ஏழாம் பார்வையா அஞ்சை பாக்குறாரு. பதினொன்னுல இருந்து பத்தாம் பார்வையா எட்டை பாக்குறாரு. பதினொன்னாம் இடத்துல இருந்து எட்டை பார்க்கும்போது எட்டுங்கிற அசட்ஸை வாங்கி தர்றாரு. அஞ்சை யோகத்தை பார்க்கும்போது யோகத்தை கொடுக்கிறார். நண்பர்களே, இது போன்றது ஒரு சூப்பரான நேரம் எதுவும் இல்லை. ரிஷபராசிக்காரர்கள் கிளர்ந்து எழுங்கள், எந்திரிச்சு ஒர்க் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. எங்க ஒர்க் எங்க மிஸ் பண்றோம், நம்ம எங்க லேக் ஆகிறோம், நம்ம எங்க மிஸ் பண்றோங்கிறத தொடர்ந்து பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா சரியாயிடும். நீங்க எங்கேயோ மிஸ் பண்றீங்க, அந்த மிஸ் பண்றதை சரி பண்ணிட்டீங்க எல்லாம் சரியாயிடும். மூன்றாம் இடத்து குரு பகவான் விபரீத ராஜயோகம் பெற்ற அந்த நேரத்திலே பொன்னான பலன்களை தராருங்க. ஏன்னா பதினொன்னு கூட வரவரு, பதினொன்னுல வேற சனி பகவான் வேற இருக்காரு, குரு வேற உட்கார்ந்து மூன்றுல உட்கார்ந்து பதினொன்னையே பார்க்கிறாரு. பதினொன்னு குடைவன் உச்சம் பெற்றதோடு இல்லாம தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். சொந்த வீட்டை பார்க்கும்போது லாபங்கள் அதிகமாயிட்டே போகும். கடை நீங்க தொடங்குற நேரம் கடை பிச்சுக்கிட்டு போகுது, அது எப்படின்னே தெரியல. எல்லாரும் தான் இந்த ஏரியால கடை வச்சிருக்காங்க, ஆனா உங்களை மாதிரி சம்பாதிக்கிறவன் யாரும் கிடையாது. அதுதான் குரு பகவானின் பலம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஒரு ஆள் இருக்கா? சனி கொடுத்தாலே, ராகு நினைத்தால் என்ன வேணாலும் செய்வார். குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. குரு பகவான் ஒரு உலகத்தையே உருவாக்கக்கூடியவர், உங்களுக்கு ஒரு உலகத்தை உருவாக்குகிறார். ஆக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்து குரு பகவான். அடுத்ததாக நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம், இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஆறு தாண்டிய பயணம் உங்களுக்கு கிடைக்கும். ஆறு தாண்டிய பயணம், எங்கேயாவது போறீங்க, ஒரு சிற்றூர், ஒரு ஆறு தாண்டிய பயணம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இங்கிருந்து கர்நாடகா தாண்டி போறது, அல்லது இதுக்கு போறது, கேரளா போறது, ஆந்திரா போறது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். பதினொன்றாம் இடமாகப்பட்ட லாபத்தை பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் புதிய புதிய நண்பர்கள், புதிய புதிய விஐபிகள் வருவாங்க. இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல நல்ல விஐபிஸை பாருங்க. தொழிலை டெவலப் பண்றதுக்கான ஆக்டிவிட்டிஸ் ஒரு படியேனும் எடுத்து முன்னாடி வைங்க.
நம்ம கடைக்கு முன்னாடி இந்த போர்டு தான் ரொம்ப பழசா இருக்கு, கஸ்டமருக்கு ரீச் ஆகல, தயவுசெய்து போர்டை மாத்துங்க. கிளையண்ட் ரீச் ஆகுற மாதிரி உங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மாத்துங்க. இதுக்காக செலவு பண்ணுங்க, உங்களோட பிஸ்னஸ்க்காக செலவு பண்ணுங்க. பாதி பேர் நீங்க ஃபாரின் போறதுக்காக ட்ரை, உங்களை உங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கிற பிஸ்னஸ்ல இன்னும் ஃபோக்கஸ் பண்ணி லாபம் வர்ற மாதிரியான விஷயங்கள் பாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பு. இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள நடக்க வேண்டியதை ஏன் பார்க்கணும்? அதான் முக்கியமான விஷயமே. அதான் என்ன காரணம், அதுல பார்க்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு நண்பர்களே? மிக முக்கியமான விஷயம் எல்லாம் இதுலதான் அடங்கி இருக்கு. காரணம் என்னவென்றால், குரு பகவான் இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்னு வரை மட்டுமே கடகத்தில் எழுந்தருளுகிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு பெயர்ந்து விடுகிறார் இந்த டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி. அவர் மீண்டும் மிதுனத்துக்கு வந்து வந்த பின்பு பலன்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், அது உச்சம் பெற்ற குரு இப்ப நார்மல் குரு ஆயிட்டார். பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். பாயிண்ட் நம்பர் டூ என்னன்னா, நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை மட்டுமே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். எப்படி வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார்? வக்ர நிவர்த்தி அடைந்த இந்த சனி பகவான் பல நன்மைகளை தரப்போகிறார். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகுதான் நடக்கிறது. ஏன்னா சனியும் பேக் டு ஹோம் வந்துட்டாரு, குரு அதிச்சாரம் பெற்றவர் பேக் டு ஹோம் வந்துட்டாரு. சோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இதுல முக்கியமான விஷயமே, நான்கு கிரகங்கள் செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சுக்கிரனோடு சூரியனோடு புதனோடு எல்லாரும் சேர்ந்து காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட விருச்சிகத்தில் சென்று அமர்ந்து விடுகிறார்கள். இந்த எல்லாரும் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது பல பேருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்தாலே ஒரு மாதிரி, நான்கு பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியே பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினாறு பதினேழு தேதிக்கு அப்புறம் எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வந்துருச்சுங்க. எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வரும்போது என்ன ஆகும்? தனுசுங்கிறது இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். இங்க நான்கு பேர் வந்திருக்கும் போது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நாலு பேர் அள்ளித்தர போறாங்க. அப்ப டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த நான்கு கிரகங்கள் விருச்சிகத்துக்கு வருவதும் பிறகு தனுசுக்கு போவதும், குரு பகவான் கடகத்திற்கு வருவதும் மீண்டும் மிதுனத்துக்கு போவதும், சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதுமாக இத்தனை முக்கிய விஷயங்களை இது தாங்கி இருக்கிறது. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நான் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லணும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. டிஸ்ட்ராக்ட் தான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே. நான் போயிட்டே இருந்தேன், திடீர்னு எதையோ ஒன்று காமிச்சு ஆசை காமிச்சு இந்த பக்கம் கூட்டு போயிட்டான். ஒரே ரூட்ல போகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.